சந்தோஷம்தான். அல்லது சுதையாக சுண்ணாம்பால் செய்யப்பட்ட அம்மன் சிலையும் இருக்கும். புற்று கோவிலுக்கு செல்வதை வழக்கமாக வச்சு, அதே போல ரா சனிக்கிழமை அன்னைக்கு ராகு கால வேளையில நீங்க அந்த புற்று கோயிலுக்கு போங்க. சனிக்கிழமை ராகு காலம் எப்பங்க? ரைட், சனிக்கிழமை காலையில ஒன்பதுலேருந்து பத்தரை மணி வரைக்கும் ராகு காலம். அந்த ராகு கால நேரத்துல புற்று கோவில போய் நாம நின்னாலே புண்ணியங்கிறான், நாம நின்னாலே தோஷம் விலகுங்கிறான். நீங்க கும்பிட வேணாம், பால் கொடுக்க வேணாம், எதுவும் வேணாம். அந்த புற்று கோயில போய் ஒரு பத்து நிமிஷம் உட்காந்துட்டு வந்தாலே உங்களுக்கு தோஷமெல்லாம் நீங்கிடும்னு சொல்லப்படுது. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான இடம் அந்த புற்று வழிபாடு செய்து அந்த புற்று கோவிலில் குடிகொண்டிருக்கிற அம்மனை வணங்கி என்னைக்காவது ஒரு நாள் தொடர்ந்து ஒன்பது வாரங்கள் செவ்வாய்க்கிழமைகள்ல தொடர்ந்து போயிடுங்க. இல்லை ஒன்பது சனிக்கிழமைகள் தொடர்ந்து ராகு காலத்துல போய் தரிசனம் பண்ணிடுங்க. என்னைக்காவது ஒரு நாள் அந்த புற்று